பேசக்கூடிய ஒரு கல்வியாளர் காந்திராஜன் அவர்கள் வர உள்ளார்கள். ஜவஹர் நாசன் என்கிற ஒரு ஆளுமை நம்மை வாழ்த்த வருகை தர உள்ளார்கள். இதையும் தாண்டி பல்வேறு அரசியல் இயக்க தலைவர்கள் வர உள்ளார்கள். அவர்களையெல்லாம் நாம் வரவேற்கும் விதமாக இந்த வரவேற்புரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறேன். குறிப்பாக மே 17ஆம் நாள் இயக்கம் தோழர் திருமுருகன் காந்தி சரியாக 12 மணி அளவில் இந்த உண்ணாவிரத பந்தலுக்கு வருகை தர உள்ளார்கள். அதையும் தாண்டி எழுத்தாளர் ப. கருப்பையா அவர்கள் இன்னும் 2 மணி நேரத்தில் வர உள்ளார்கள். அதை தாண்டி நிறைய அரசியல் இயக்கங்கள், மாணவர் முற்போக்கு இயக்கங்கள், இடதுசாரி இயக்கங்கள், இன்னும் பல்வேறு ஜனநாயக சக்திகள் நம் கோரிக்கையை வலியுறுத்தி நாம் நடத்தி கொண்டிருக்கிற இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தை வாழ்த்துவதற்காக வருகை தர உள்ளார்கள். அந்த வகையில் இந்த உண்ணாநிலை அறவழி போராட்டம் என்பது தமிழக கல்வித்துறையில் ஒரு மிகப்பெரிய அசைவை உருவாக்க வேண்டும் என்கிற அந்த ஜனநாயக பார்வையோடு இந்த உண்ணாநிலை போராட்டத்தை நாம் ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக உயர்கல்வித்துறையை 80% நம்முடைய கௌரவ விரிவுரையாளர்கள் தன்னுடைய உடல், பொருள், ஆவி அனைத்தையும் ஒரு தியாக மனப்பான்மையோடு தியாகத்தை வெளிப்படுத்தக்கூடிய உழைப்பை இன்றைக்கு தமிழக அரசு கலைக்கல்லூரிகளில் நாம் ஆற்றிக் கொண்டிருக்கிறோம். இந்த வகையிலே அரசு கலைக்கல்லூரி இயங்குவதற்கு முதுகெலும்பாக இருக்கக்கூடிய நம் கௌரவ விரிவுரையாளர் தோழருடைய இந்த நியாயமான கோரிக்கையை அரசாங்கம் நிச்சயம் செவி சாய்க்கும்.